தனியார் பள்ளியில் நாற்பத்தி ஓராவது ஆண்டு விழா விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை அதிகாரி பரிசு வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் காந்திஜி சாலையில் அமைந்துள்ளது ஆதீனத்திற்கு சொந்தமான தனியார் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி. இந்த பள்ளியின் நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள் நடந்து முடிந்து பரிசளிப்பு நிகழ்ச்சியும் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றன. விழாவிற்கு ஆட்சிமன்ற குழுவினர் முன்னிலை வகிக்க பள்ளி முதல்வர் சரவணன் தலைமை வகித்தார். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்டவர்களுக்கும் மாவட்ட பள்ளிக்கல்வித்துறை அதிகாரி கார்த்திகேயன் பரிசுகளை வழங்கி சான்றிதழ்களும் வழங்கினர். விழாவில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அவர்களது பெற்றோர்களும் பெருமளவில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் பள்ளி செயலர் பாஸ்கரன் நன்றி தெரிவித்தார்.